Meiyazhagan படம் ஒரு டீசென்டான வெற்றி அடைஞ்சது. ஆனா அந்த படத்தை பார்த்த ரசிகர்கள் ரெண்டு விதமா விமர்சனம் பண்ணாங்க. ஒரு பக்கம் இந்த படத்தை ஒரு ஃபீல் குட் மூவின்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் இது என்னடா படம், வழவழன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க, ஸ்லோவா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ ரசிகர்கள் படத்தை ஸ்லோவா இருக்குன்னு விமர்சனம் பண்ணாங்களே, அது பத்தி நீங்க என்ன நினைக்கீங்கன்னு இந்த படத்துல இந்த சீன்ல வந்து ஒரு அழகான காதல் உணர்வை கொடுத்துட்டு போன லதா கிட்ட, அதாவது நடிகை இந்துமதி கிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே படத்தை மலையாளம், மராத்தின்னு வேற மொழியில எடுத்திருந்தா எவ்ளோ ஸ்லோவா இருந்தாலும் இதுதான் சினிமான்னு கொண்டாடிருப்பாங்க. தமிழ்ல இப்படிலாம் படம் வரமாட்டேங்குதேன்னு கேள்வியும் கேட்டிருப்பாங்க. ஆனா அப்படி ஒரு படம் எடுத்தா மட்டும் என்ன ஸ்லோவா இருக்கு, பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சில பேர் விமர்சனம் பண்றாங்க. இதே படம் ஜெர்மனில கட் பண்ணாம வெற்றிகரமா ஓடி இருக்கு. ஆனா இங்க தமிழ்ல படத்தை கொஞ்சம் கட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல என்னதான் சொல்ல வர்றாங்கன்னு கேட்கறதுக்கு யாருக்குமே பொறுமை இல்ல. காது கொடுத்து கேட்க நேரமும் இல்ல. எல்லாத்துக்கும் உடனே முடிவு தெரிஞ்சிடணும்னு நினைக்கிறாங்க. வாழ்க்கையில பொறுமை இல்லைன்னா போர் அடிச்சிரும். கலையோட அழக ரசிக்கணும்னா பொறுமை ரொம்ப அவசியம். அதே நேரம் Meiyazhagan படம் பழைய கால நினைவுகளை கிளறி விட்டுச்சுன்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்கன்னு இந்துமதி சொல்லியிருக்காங்க.